ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய birthday Spl lunch என்னென்னு பார்த்தலாமா? இது ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணது எங்கள் மாமியார் தான். இன்றைக்கி நான் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிட்டாங்க. என்னென்ன அப்படின்னா இறால் பிரியாணி, அதுக்கப்புறம் வஞ்சர மீன் வறுவல். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா அந்த கையளவு மீன் அப்படின்னு சொல்லிட்டு, அது இதுதான். பார்க்கவே செம்ம டெம்டிங்காக இருந்ததுல, டேஸ்ட்டுமே செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இறால் தொக்கு பண்ணியிருந்தாங்க. தயிர் பச்சடி இல்லாமல் எப்படி, அது மட்டும் தான் நான் பண்ணேங்க. உண்மையை சொல்கிறதுக்கு என்ன, நல்லா க்ரீமியாக பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரரை உட்கார வச்சு நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இலையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு உட்காந்துட்டாரு. அப்புறம் நான் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்களா, எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன் லைனாக. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, கூட புதினா துவையல் வேறு வச்சு சாப்பிட்டோம். இந்த கர்நாடகா ஸ்டைல் அந்த சைட்லாம் வந்து பிரியாணிக்கு வந்து புதினா துவையல் வைப்பாங்க. அந்த கல்யாணத்துல எல்லாமே நான் அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். இது வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நானும் சரி சும்மா ஒரு ஓரமாக வைப்போன்னு சொல்லிட்டு அந்த துவையல் வச்சேன். ஆனால் அது செம்ம காம்பினேஷனாக இருந்ததுங்க. இந்த பிரியாணிக்கு வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்ல. நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே வச்சுட்டு எனக்குமே பசி எடுத்துகிட்டு அவங்களுக்கு வைக்கிறத பார்த்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாமே போட்டுட்டு நானுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். செம்மையாக இருந்தது. நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டு செம்ம தூக்கம். சாப்பிட்டதுமே தூங்க ஆரம்பிச்சிட்டு எல்லாருமே தூங்கிட்டு சரி ஓகே ஈவினிங் வந்து கேபிக்கும் அபிக்கும் கிறிஸ்மஸ் celebration உக்காக சர்ச்சில் டான்ஸ் ப்ராக்டிஸ் இருக்குது, சரி அதுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் வந்து lunch செய்யும்போது எங்கள் மாமியார்கிட்ட பேச நான் எதனா பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லும்போது, இல்லை வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன், இன்றைக்கி நீ ரெஸ்ட் எடு, இன்றைக்கி நான் சமைச்சு போகிறேன்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாகவே அவங்க தான் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் சொல்லும்போது நமக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு இல்லையா? அதுக்கப்புறம் சரி சர்ச்சுக்கும் கிளம்பி போயிட்டோம். ஈவினிங் ஒரு 6:30க்கு போல் போயிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை இன்னுமே டெக்கரேட் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. சர்ச்சுக்குள்ளே இப்படி தான் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருக்குல்ல. நியூ இயர் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இது எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் இப்படியே தான் இருக்கும். வெளியே வர எல்லாருமே வந்து இந்த வெளியே பஸ் ஸ்டாண்ட்லாம் இருக்குது, அங்கே வரவங்க எல்லாருமே வந்து உள்ளே வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியுமே அவங்களுமே வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போவாங்க. நான் இன்றைக்கி நிறைய பேர் அந்த மாதிரி பார்த்தேன். அந்த குடிலாம் வந்து வந்து நின்று பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அபியும் போயிட்டு அங்கே இருக்கிற செடி அந்த பூவெல்லாம் போய் ரசிச்சுக்கிட்டு இருந்தா. சரி அதுக்கப்புறம் கேபி அபியும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஒன்றும் வராது, ஒன்றும் வராது.
அதையுமே வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன்.
எல்லாம் ஏசப்பா பத்துவாங்க. ஓகே.
அப்படியா? அப்படியே கபிமா ஜீசஸ் கூட இருப்பாங்களா?
மா மா, நம்ம தொட்டி போல அண்ணாச்சி கீழே குளிக்கு நம்மள எல்லாமே அப்பா அபி அபி குளித்தாங்க அப்பா.
அபி கொடுக்கலாம். அபி நம்ம குட்டி பாப்பால்ல.
இல்லம்மா.
அபி பாரு கியூட். அபி இங்க பாருமா, அபி இங்க பாருமா. அபி ஆக்டிங்கா? சரி அழு அழு. ஐயோ. அதுக்கப்புறம் கேபி வந்து அங்கே நிலா தெரியுதுமா மூன் அப்படின்னு சொன்னா. அப்புறம் அதையும் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. Thanks for வாட்சிங். Bye friends.